ஹாய், ஹலோ, வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், உங்களுக்கு ஒரு கிளியரான ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். ஸோ இந்த வீடியோவில் நல்ல ஒரு தெளிவு கிடைக்கும். ஸோ ஒரு தெளிவான வீடியோவாக தான் வந்து இந்த பதிவு இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ வந்து உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், நம்மளுக்கு இப்போ எழுதி முடிச்ச குரூப் ஃபோர்க்கான result அப்படிங்கிறது ஜனவரி அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதாவது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. பட் இப்போ எப்படி அனௌன்ஸ் வந்திருக்கு அப்படின்னா, இப்போது நெக்ஸ்ட் மந்த் அக்டோபர்லேயே வந்து result அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு இல்லையா? ஸோ எல்லாருமே வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அதுக்கு தான் நான் வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோலேயே சொல்லியிருப்பேன். ஸோ எக்ஸாம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வரும், படிக்கிறத வந்து மிஸ் பண்ணாதீங்க. ஸோ படிக்கிற டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். ஓகேவா? எப்பயுமே இருக்குது அப்படின்னு இருக்க விஷயத்த, நடக்கக்கூடிய விஷயத்தை நம்புறதை விட இருக்காது அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே அதிகமாக நம்புகிறோம் இல்லையா? ஸோ அதை வந்து அந்த இதையே மாயே தூக்கி எறிங்க. ஓகேவா? கண்டிப்பாக எக்ஸாம் அப்படிங்கிறது வரும். ஸோ அப்போ நல்லா பாருங்கள், இதுலேயே இப்போது ஜனவரின்னு சொன்னவங்க அக்டோபர் result கொண்டு வராங்க அப்படின்னா, ஸோ அப்போ ஒரு டூ இப்போ நம்ம அதாவது இப்போது இது வரைக்கும் இந்த இதில் பீரியடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த result அப்படிங்கிறது ஃபாஸ்ட்டான result தான். ஒரு கால்குலேஷனில் த்ரீ டு ஃபோர் மந்த்துக்குள்ளே result வருது. ஓகேவா? அப்போது அக்டோபரில் result வருது அப்படின்னா அப்போ கவுன்சிலிங் அப்படின்னு ஜனவரிலே ஸ்டார்ட் ஆகிரும். அப்போது result அந்த டைமில் சொல்லிட்டு கவுன்சிலிங்கே அந்த டைம் கொண்டு வந்துட்டாங்க. அப்போ பாருங்கள் அவங்க எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது நம்மளுக்கு எக்ஸாம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல கண்டிப்பாக நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஜூன் டு செப்டம்பருக்குள்ளே கண்டிப்பாக எக்ஸாம் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. கண்டிப்பாக செப்டம்பரில் நோட்டிஃபிகேஷனாச்சும் வந்துடும். ஓகேவா? ஜூன் டு செப்டம்பருக்குள்ளே நோட்டிஃபிகேஷனாலும் வந்துடும். ஓகேவா? ஸோ அதனால் வந்து படிக்காத இருங்க. ஸோ அடுத்த குரூப் ஃபோர் குரூப் டூக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு இது கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு டைம். ஸோ இந்த ஒரு சிக்ஸ் மந்த்தில் கரெக்டாக நீங்கள் டைம் எடுத்து தமிழையும் மேக்ஸையும் தரவு பண்ணிட்டீங்கன்னா கைஸ், ஜிகேவை அடுத்து இருக்கக்கூடிய டைமில் notification வந்தப்போ தெளிவாக படித்தா கூட நம்மளால் படிச்சிட முடியும். ஸோ டைம் வரப்போ படிச்சுக்கலாம், டைம் வரப்போ படிச்சுக்கலாம் அப்படின்னு தான் நம்ம சொல்லிட்டு இருப்போமே தவிர, அந்த எக்ஸாம்க்கான டைம் வரப்போ படிச்சிட்டிங்களா அப்படிங்கிற கொஸ்டினுக்கு நம்மக்கிட்ட ஆன்சர் இருக்காது. இப்போது நம்ம கொஸ்டின் ஆஸ்க் பண்ணுவோம், எக்ஸாமே வரல, எக்ஸாமை ஃபஸ்ட்டு வர சொல்லுங்க நான் படிக்கிறேன் அப்படிங்கிற கொஸ்டின் சொல்லுவோம். ஆனால் எக்ஸாம் டேட்டை கொடுத்துட்டாங்கன்னா அப்போது நம்மக்கிட்ட நீங்கள் படிச்சிட்டிங்களான்னு கேட்டால் அதுக்கான ஆன்சர் இருக்காது. ஸோ ஃபாஸ்ட்டாக வந்து இந்த டைமை வேஸ்ட் பண்ணாத படிங்க. ஓகேவா? அதே போல் இப்போது இன்னொரு விஷயமும் இருக்குது. எக்ஸாம் வந்து வரும் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டாக அடித்து சொல்கிறதுக்கு இன்னொரு விஷயமும் இருக்குது. ஏன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் எலெக்ஷன் இருக்குது. ஓகேவா? அப்போது அவங்க அதுக்குள்ளே என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பாக எக்ஸாம் அப்படிங்கிறத முடிச்சு தான் தீர்வாங்க. ஓகேவா? ஸோ அதனால் வராது ஃபேக்கு இதை பக்கம்லாம் போடுறதை விட்டுட்டு கண்டிப்பாக வருங்கிற உண்மையை மட்டும் நம்புங்க. ஓகேவா? அதே போல் கண்டிப்பாக vaccancy அப்படிங்கிறதுமே அதிகமாக தான் இருக்கும். ஸோ பதினெட்டாயிரம் ப்ளஸ் vaccancy வந்து இந்த T N P S C இதில் நிரப்புறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக vaccancy அப்படிங்கிறதும் அதிகமாக தான் இருக்கும். ஓகேவா? எக்ஸாமும் கண்டிப்பாக இருக்கும், வேக்கன்சியும் அதிகமாக இருக்கும். ஸோ இது ஒரு நல்ல நல்ல டைம். ஸோ இந்த டைமை வேஸ்ட் பண்ணாத படிங்க. ஸோ நான் ஆல்ரெடி நிறைய பேத்துக்கு வந்து சொல்லியிருப்பேன், எக்ஸாம் வராது வராதுன்னு நிறைய பேர் வந்து கேட்டிங்க.
கண்டிப்பாக எக்ஸாம் வரும். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோலேயே வந்து சொல்லியிருப்பேன், எக்ஸாம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது, டைம் வேஸ்ட் பண்ணாத படிங்க அப்படின்ட்டு. ஸோ கண்டிப்பாக ஒன் இயர்க்குள்ளே உங்களுக்கு அடுத்த எக்ஸாம் வந்துடும். கரெக்டாக இந்த எக்ஸாம் ஜூன் மந்த்தில் முடிச்சிங்களா group four, கரெக்டாக அடுத்த ஒன் இயரில் அடுத்த குரூப் ஃபோரை முடிச்சிருவீங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் நீங்கள் கவுன்சிலிங் போய் ஜாப்க்கு போகிற மாதிரி வந்து உங்களுக்கு Exam Date முடித்து கொடுத்துருவாங்க. எல்லாமே எக்ஸாமை முடித்து உங்களுக்கு ஜாப் வர மாதிரிலாம் கொடுத்துருவாங்க. அப்போது நீங்கள் ரெடியாக இருக்கீங்களா அப்படிங்கிற கொஸ்டினை உங்களுக்குள்ளே நீங்கள் கேட்குற மாதிரி ரெடியாக இருந்துக்கோங்க. ஓகேவா? எக்ஸாம் வரல அப்படிங்கிற கொஸ்டினை கேட்குறத விட்டுட்டு நான் படிச்சுட்டேனா அப்படிங்கிற கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுற மாதிரி படிங்க. ஓகேவா? ஸோ இந்த டைமை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ஸோ இது நம்மளுக்கு கிடச்சிருக்க ரொம்ப ரொம்ப பொக்கிஷமான டைம். ஸோ சான்ஸ் கிடைக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டம். அதே போல் இந்த எக்ஸாமில் விட்டவங்க, ஸோ அதே போல் இப்போ ஃப்ரெஷராக ப்ரிப்பேர் பண்ணுறவங்க, இல்லை நான் வந்து ஒன் இயராக ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க எல்லாத்துக்குமே இந்த டைம் அப்படிங்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ டைம் வந்து கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். ஸோ அதே போல் இந்த டைமில் தான் பார்ட் டைம் ஜாப் பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுமே வந்து ஸோ அந்த ஒர்க்கையும் பார்த்துக்கிட்டு இந்த டைமில் படித்து வச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் அந்த டைம் அப்படிங்கிறது கரெக்டாக இருக்கும். ஸோ அப்போ எக்ஸாம் வந்ததுக்கப்புறம் notification வந்ததுக்கப்புறம் எனக்கு டைம் பத்தலை அப்படின்னு சொல்கிறது நாம் பண்ணுற லேட்டால் தான். ஸோ அதனால் இப்பயே வந்து படிங்க. டைமை தயவு செஞ்சு வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ டைம் கிடைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ இந்த எக்ஸாமுக்கு என்ன ப்ரிப்பேர் பண்ணிருக்கி பண்ணுறீங்களோ அதை தெளிவாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அது அடுத்து வரக்கூடிய குரூப் டூ அண்ட் குரூப் ஃபோருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சப்ஜெக்டை படிக்கிறீங்கன்னா அதை நல்லா ஸ்ட்ராங்காக படிங்க. அதுலேயும் மெயினாக தமிழ் அப்படிங்கிறது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். தமிழில் நூறு கேள்விகள் இருக்குது. அதை நீங்கள் நல்லா தரவு பண்ணிட்டீங்கன்னா அடுத்து மேக்ஸையும் சைட் பை சைட் தரவு பண்ணுங்கள். அடுத்து ஜிகேவுக்கு நம்ம போகலாம். ஓகேவா? ஸோ டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க, ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். அதுக்காக தான் நம்ம கண்டிப்பாக எக்ஸாம் வரும் அப்படிங்கிற இதை கொடுத்தோம். அதே அதனால தான் நாங்கள் அது தமிழில் வந்து ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் கொண்டு வர அளவுக்கு நம்ம ஸ்டூடெண்ட்ஸை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் தமிழுக்கான பேட்ச்மே வந்து போட்டிருக்கோம். சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் நியூ அண்ட் ஓல்டில் இயல் வைஸ் டெஸ்டஸோட ஒன் செவன்ட்டி டெஸ்டஸ்க்கான தமிழ் டெஸ்ட் சீரியஸ் மெகா சீரியஸ்மே வந்து போட்டிருக்கோம். ஸோ இந்த எக்ஸாம் வராது அப்படிங்கிறத நினைக்காதீங்க, கண்டிப்பாக எக்ஸாம் வரும். ஸோ அதுக்காக தான் நாங்களுமே பிஃபோராக வந்து ஸ்டூடெண்ட்ஸை ரெடி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பிஃபோராகவே அதுக்கான பேட்சையும் வந்து ஆரம்பிச்சாச்சு. ஓகேவா? டோட்டலாக ஒன் செவன்ட்டி டெஸ்டர்ஸ் இருக்கும். ஸோ ஜாயின் ஆக வில்லிங்காக இருக்கவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கும், அதில் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அதில் போய் ஆப்பில் போய் எங்களுக்கு எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த மாதிரி தெரியாத இருக்கவங்களா இருக்கட்டும், இல்லை ஜாயின் ஆகிறவங்களா இருக்கட்டும், அவங்க எல்லாருமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp நம்பர் ரெண்டு நம்பர் இருக்கும். ஸோ அது கான்டாக்ட் நம்பரும் தான். டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கால் பண்ணிக்கலாம். அல்லது அந்த ரெண்டு நம்பருக்கு WhatsAppல் I want to join Tamil test series அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணீங்க அப்படின்னா WhatsApp message பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஜிபே நம்பர் கொடுப்பாங்க. நீங்கள் ஜிபே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணிங்கன்னா உங்களை நாங்களே வந்து ஆட் பண்ணி விட்டுருவோம். ஸோ அதை பற்றி ஒரி பண்ணிக்க தேவையில்ல. ஸோ நல்லா தரவாக படிங்க.
அதே போல் அடுத்து வரக்கூடிய குரூப் டூ அண்ட் குரூப் ஃபோருக்கு யூடியூப்பில் என்னென்னலாம் நம்ம வந்து டிஃப்ரெண்ட்டாக பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுக்கும் கண்டிப்பாக அதுக்கு மாசான ஒரு வீடியோ வரும். ஸோ ஸ்டே ஃபோக்கஸ்ட், வெயிட் பண்ணுங்கள், நல்லா படிங்க. ஓகேவா? டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. நடந்தவை நடந்தவையாகவே இருக்கட்டும், இனி நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும். இதில் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஸோ இதை சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். ஸோ நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும் அப்படின்னா, இப்போ நீங்கள் முடித்த குரூப் ஃபோர் அதை அதே போல் முடிக்க போகிற குரூப் டூ, இதில் ஒன் மார்க் விட்டவங்களா இருக்கலாம், அல்லது கொஞ்சம் ஃபோர் டு ஃபைவ் கொஸ்டின்ஸ் விட்டுட்டு வந்து ஃபீல் பண்ணுறவங்களா இருக்கட்டும் இருக்கலாம். ஸோ அவங்களுக்கு எல்லாமே அது முடிந்ததாக இருக்கட்டும். இனி நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும் அப்படின்னா வரக்கூடிய குரூப் ஃபோரும் குரூப் டூவும் உங்களுக்கானதான். ஸோ இதை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க, நல்லா படிங்க. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இதில் உங்களுக்கு தெளிவான ஒரு இது கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள். அதே போல் டெஸ்ட் சீரீஸில் ஜாயின் ஆகுறீங்க அப்படின்னா கீழே எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கும். ஸோ டெஸ்ட் எப்படி போகும் அப்படிங்கிறதுக்கான ஸ்கெடியூலுமே வந்து கம்ப்ளீட் ஸ்கெடியூல் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்கெடியூல் பிடிஎஃப் அப்படின்னு கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா என்னென்னைக்கு என்னென்ன டெஸ்டர்ஸ், டோட்டலாக ஒன் செவன்ட்டி டெஸ்டர்ஸ் வித் டேட்டோட எப்படிங்கிறது எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஆப் லிங்க்குமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். டெஸ்ட்டில் ஜாயின் ஆகிறவங்க மறக்காமல் அதை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ரெஜிஸ்டர் பண்ணணும். அப்படின்னா தான் வந்து அதில் பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஸோ இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு எங்களுக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணிங்கன்னா நாங்களே உங்களை ஆட் பண்ணி விட்டுருவோம். Thank you very much.